தமிழ்ல கூட பாருங்க, மாசத்துக்கு திங்கள்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் திங்கள்னா ஆகஸ்ட் மாதம்னு அர்த்தம். திங்கள்னா என்ன? மாதம்ங்கிறத யூஸ் பண்றோம். அசலத்தை திங்கள்னா சந்திரன் அர்த்தம். இப்போ 7 கிழமை இருக்குல்ல, 7 கிழமை ஒவ்வொரு கோளை தானே பேரா வைக்கப்பட்டிருக்கு. ஞாயிறுங்கிறோம், சூரியனுடைய பேர் தான் ஞாயிறு. திங்கள்ங்கிறோம், சந்திரனுக்கு உண்டான பேரு. செவ்வாய்ங்கிறோம், அதுவும் ஒரு கோளின் பெயர். புதன் ஒரு கோளின் பெயர், வியாழன் ஒரு கோளின் பெயர், வெள்ளி ஒரு கோளின் பெயர், சனி ஒரு கோளின் பெயர். ஒவ்வொன்றும் ஒரு கோளின் பெயர் தான். இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திரன் பேர் திங்கள். மாதத்துக்கு திங்கள் தமிழ் மொழியில. ஏன்? சந்திரனை மையப்படுத்தி தான் மாதம் அப்படிங்கிறதுனால தமிழ்ல கூட திங்கள்ங்கிற வார்த்தையை தான் மாதத்துக்கு வச்சிருக்கிறாங்க. சரி, இப்ப நமக்கு புரியுது, இந்த மாதத்துடைய நாட்கள் வருஷத்துடைய நாட்கள் எல்லாம் கோள்களுடைய இயக்கத்தின் அடிப்படையிலே தான் வகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இந்த நேரத்துல வித்தியாசம் சொன்னோம் அல்லவா? ஒரு வருஷத்துக்கு சந்திர கணக்கு பிரகாரம் நாட்கள் 354, ஆங்கில கணக்கு பிரகாரம் 365, 11 நாட்கள் வித்தியாசம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னா, 3 வருஷத்துக்கு ஒரு மாதம் வித்தியாசமாகும். 3 11 33 தானே, ஒரு மாதம் வைங்க, ஒரு மாதம் வித்தியாசம் வந்துடும். அப்படி பார்க்கும் பொழுது 33 வருஷத்துக்கு ஒரு வருடம் வித்தியாசமாயிரும். அதாவது சூரிய மாதம் கம்மியாகும், சந்திர வருடம் அதிகமாகவும் இருக்கும். அதே போல 66 வருஷம் சூரிய வருஷம் வந்துட்டா 2 வருஷம் அதிகமாயிரும் சந்திர கணக்கு பிரகாரம். இப்போ எனக்கு வயசு எத்தனை அப்படின்னா ஒரு பேச்சுக்கு நம்ம அடுத்த ஆள்கிட்ட கேட்கணும்னு வச்சுக்கிறோங்க. உங்கள் வயசு என்னங்க? 33 அப்படின்னா வச்சுக்கிறோங்க. 33ங்கிறது சூரிய கணக்கு பிரகாரம் சொல்றாரு, ஆனால் சந்திர கணக்கு பிரகாரம் 34, ஒரு வருஷம் கூட தான். உங்கள் வயசு எத்தனைங்க? 66ங்கிறாரு. சூரிய கணக்கு பிரகாரம் 66ங்கிறாரு, சந்திர கணக்கு பிரகாரம் 68, 2 வருஷம் அதிகமாயிரும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே 63 வயசு வாழ்ந்தார்கள்னு சொல்றோம்ல, இந்த 63ங்கிறது சந்திர கணக்கு பிரகாரம். அப்ப சூரிய கணக்கு பிரகாரம் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? சூரிய கணக்கு பிரகாரம் 63 வருஷம் சந்திர கணக்கு பிரகாரம், சூரிய கணக்கு பிரகாரம்
5.
61. கரெக்ட், 61 வயசு. நம்ம ஒன்றா சூரிய கணக்கு பிரகாரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் வயசு போகலாம். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தா சல்லல்லாஹு வயசு 61 தான், சந்திர கணக்கு பிரகாரம் தான் 63. அப்போ இந்த டிஃபரன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அல்லவா? இந்த பாருங்க, இந்த டிஃபரன்ஸ் நம்ம இப்போ பேசுகிறோம். அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். அப்போதே இந்த கணக்கை ஒரு வசனத்திலே குறிப்பிட்டு விட்டான் இறைவன்.
இந்த குகை தோழர்கள்லாம் தங்கியிருந்தாங்கல்ல, குகை வாசிகள் எவ்வளவு நாள் தங்கியிருந்தாங்க? அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். வலபிசு ஃபீ கஹ்ஃபிஹிம், அவருடைய குகையில் அவங்க இருந்தாங்க. சலாசு மிஅத்தின் சினீன வஸ்தாது திஸ்ஆ, அங்கதான் பாயிண்ட். 300 வருஷம் இருந்தாங்க. அதோ நிப்பாட்டலாம்ல. அல்லாஹ் அடுத்து சொன்னா 9 வருடத்தையும் அதிகமாக்கினார்கள்ங்கிறான். ஏன் 300 வருஷம் சொல்லிவிட்டு 9 வருஷத்தை அதிகமாக்கினாங்கன்னு ஏன் சொல்லணும்? சொல்றதா இருந்தா 300ன்னு கேட்டேன், இல்லையா 309ன்னு சொல்ல வேண்டியதானாங்க. 309 வருஷம் இருந்தாங்க அப்படியே விஷயம் முடிஞ்சு போச்சுல்ல. 300 வருஷம் இருந்தாங்க, 9 அதிகப்படுத்தினாங்க. ஏன் அங்க ஒரு கணக்கு எல்லாம் நமக்கு சொல்லி தர்றான். என்ன தெரியுமா? சூரிய கணக்கு பிரகாரம் 300 வருஷம். நம்ம ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, 33 வருஷத்துக்கு ஒரு வருஷம் வித்தியாசம் வரும்னு. அப்ப 100 வருஷத்துக்கு எத்தனை வருஷம் வித்தியாசம்? 3 வருஷம் வித்தியாசம் வரும். அப்ப 300க்கு 9 வருஷம் வித்தியாசம். இப்போ முன்னால 300 வருஷம்னு சொல்றது சூரிய கணக்கு பிரகாரம். இல்ல சந்திர கணக்கு கணக்கு வேணுமா உங்களுக்கு? 309 வச்சுக்கிறோங்கிறான்ல. அஸ்தாது திசா, 9 அதிகப்படுத்திக்கிறங்க, 309. அப்ப 2 கணக்கு அங்க இருக்கு. அப்போ அவங்க இருந்தது 300 வருடங்கள் சூரிய கணக்கின் அடிப்படையிலே. அவர்கள் அந்த குகையிலே இருந்தது 309 வருடங்கள் சந்திர கணக்கின் அடிப்படையிலே. பாருங்க, ஒரு வசனத்துல எப்படி கொண்டு வந்தான் பார்த்தீங்களா? சரி, ஆலிம்களா இருக்கிறதுனால ஒரு சின்ன நகுவு சட்டத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அல்ல அங்க குர்ஆன்ல எப்படி சொல்றான் பாருங்க. சலாசு மிஅத்தின், சலாச மிஅத்தின் சினீன. இந்த இடத்துல நம்ம படித்த கிராமர் சட்டத்துக்கு முரணா இருக்கிற மாதிரி தெரியும் வெளிப்படையில பார்த்தா. ஏன் தெரியுமா? நம்மளாம் படிச்சிருக்கோம், 3ல இருந்து 10 வரைக்கும் மஅதூத்.